Andhra மாநில துணை முதல்வர் நடிகர் திரு பவன் கல்யாண் அவர்கள் நேற்று திருப்பதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய செய்தி அனைத்து ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தி அவர் பேசியது எங்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்றைய தமிழிந்து பத்திரிகையில், ஆங்கில இந்து உள்ளிட்ட அனைத்து பத்திரிகையிலும் அந்த செய்தி விரிவாக வந்திருக்கிறது. அதில் என்ன பேசுகிறாருன்னா, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை சிறுபான்மை மக்களை குறிவைத்து வெறுப்பை விதைக்கும் வண்ணம் நேரடியாக பேசியிருக்கிறார். அவர் பேசின பத்திரிகை செய்தியை நாங்கள் புகாராக இணைத்து இன்று மதுரை கமிஷனர் அலுவலகத்திலே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கச் சொல்லி புகார் அளித்திருக்கிறோம். அப்புகாரில் இயேசு மற்றும் அல்லாஹ் குறித்து தவறாக பேசினால் நாட்டையே தீ வச்சு கொளுத்துறாங்க, ஆனால் நாங்கள் ஏன் கொந்தளிக்கக்கூடாது ராமரையோ கிருஷ்ணரையோ பேசுகிற போது அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் கேட்குறேன், இயேசுவையோ அல்லாவை பேசினா இந்த நாட்டை இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தீ வச்சு கொளுத்திட்டாங்களா? எப்போ நடந்துச்சு? எந்த தேதியில் நடந்துச்சு? என்ன பிரச்சனை நடந்துச்சு? அப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது ஒரு மதத்தில் உள்ள பிற்போக்குத்தனங்களை, சாதிய கட்டமைப்பை, வர்ணாசிரம கொடுங்கோன்மையை விமர்சனம் செய்தால் நாட்டை வந்து இந்துக்கள் தீ வைத்து கொளுத்தணும்னு சொல்ல வராரா? அவர் பேசியிருப்பது நேரடியாக பழைய இந்திய தண்டனை சட்டம் ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ கீழ் குற்றம், புதிய பாரதிய நியாய சன்ஹிதா புதிய தண்டனை சட்டம் பிரிவு one ninety six one A, one ninety seven one D, three fifty டூவின் கீழ் நேரடியாக தண்டனைக்குரிய குற்றம். இரு மாநில மக்களிடையே தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநில மக்கள் ஒற்றுமையோடு இருந்து வருகிறார்கள். இரு மாநில மக்களிடையே வெறுப்பை தூண்டும் விதமாக, பகையை உருவாக்கும் விதமாக பேசியிருக்கிறார். எல்லா மக்களும் இந்தியாவில் வந்து சமத்துவமாக மத நல்லிணக்கத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்தின் நோக்கம். அதை சீர்குலைக்கும் விதமாக இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கு எதிராக தூண்டும் விதமாக இதை செய்திருக்கிறார். எனவே அவர் மீது உரிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி இன்று மதுரை கமிஷனர் அலுவலகத்திலே புகார் அளித்திருக்கிறோம். இணை துணை ஆணையர் அவர்கள் எங்களிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையும் நான் என்ன கேட்குறேன், திருப்பதி லட்டு பிரச்சனைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் என்ன தொடர்பு சொல்லுங்கள்? திருப்பதி லட்டு பிரச்சனையில் ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தா அந்த நிறுவனங்கள் லட்டு தயாரித்த அதுக்கு நெய் கொடுத்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து நெய் கொடுத்த நிறுவனங்கள், நெய்யில் கலப்படம்னு சொல்கிறாங்க, நெய் கொடுத்த நிறுவனங்கள் இந்து நிறுவனங்கள். அங்கே அதை பரிசோதிக்கிற அதிகாரி இந்து. அங்கே திருப்பதி கோயிலில் சமையலறையில் இருப்பவர்கள் வைதீக பிராமணர்கள். தொள்ளாயிரத்தி இருபது பேர் வேலை பார்க்குறாங்க. இதில் எழுநூற்றி இருபது பேர் வைதீக பிராமணர்கள் வேலை பார்க்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூறு வருஷமாக இந்த லட்டு தயாரிக்கிற வேலையில் இருக்கிறாங்க. ஒரு கலப்படமாக நெய் வந்தால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமை யாருக்கு இருக்குது? அங்குள்ள வைதிக பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் தானே சமையல் அறை இருக்குது. அப்போ யார் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கணும்? கொடுத்த நிறுவனத்தின் மீது, கண்டுபிடிக்க தவறிய அந்த வைதிக பிராமணர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கணும். கோயில் சில திருட்டு போச்சுன்னா அர்ச்சகருக்கு தெரியாமல் எப்படி போகும்? மற்றவனெல்லாம் குற்றவாளி ஆக்குறீங்க. ஆனால் வந்து அர்ச்சகருக்கு மறுநாள் போனாலே தெரியும், அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவருக்கு தெரியாமல் எப்படி நடந்திருக்கும்? அதே போலத்தான் இந்த பிரச்சனையும். அந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் வேலை பார்க்கும் வைதிக பிராமணர்களுக்கு தெரியாமல் லட்டு பிரச்சனையில் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் குறித்து பவன் கல்யாண் ஏன் பேச மறுக்கிறார்? அதான் நான் வந்து சனாதன வர்ணாசிரமம். நீங்கள் பார்ப்பனர்களை மேல்நிலையில் நிறுத்தி மற்றவங்களை குற்றவாளி ஆக்கிறது, இங்கே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்கள் எதிரியாக்குறது, இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் இதில் ஏதாவது ஒரு இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்களா? நீங்கள் அவங்கள வந்து பேசுகிறீங்க. ஒரு துணை முதல்வர் இருக்கார், இப்படி பேசுனா மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒன்று. ரெண்டாவது விஷயம், தமிழக துணை முதல்வர் அமைச்சர் திரு udhayanidhistalin அவர்கள் ஓராண்டுக்கு முன்பாக சனாதனம் குறித்து பேசியிருந்தார். சனாதனம்னா தமிழ்நாட்டில் என்ன பொருளை நம்ம புரிஞ்சுக்கிறோம்? சாதிய வர்ணாசிரம கொடுங்கோன்மை கட்டமைப்பு, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பார்க்கும் கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு என்பது அரசியல் சட்டத்துக்கு நேரெதிரானது. இதைத்தான் ஒழிக்க வேண்டுமென அம்பேத்கர் பேசினார். அம்பேத்கரோட புக்கு சாதியை அழித்தொழித்தல், அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட். இந்த புத்தகத்தில் பல இடங்களில் வந்து வர்ணாசிரம கட்டமைப்பு, சாதிய கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும், இதை புனிதப்படுத்துகின்ற வேதங்கள் இதிகாசங்களின் மீது குண்டு வீசணும்னு அம்பேத்கர் பேசியிருக்காருங்க. இதை யாராவது மறுக்க முடியுமா? பிஜேபி மறுக்குமா? ஆர்எஸ்எஸ் மறுக்குமா? இப்போ பவன் கல்யாண் பேசியிருப்பது என்பது உதயநிதி அவர்களை மட்டும் இழிவு செய்யவில்லை, தமிழக மக்களை மட்டும் இழிவு செய்யவில்லை, அவர் அம்பேத்கரை அவமதித்திருக்கிறார், அம்பேத்கர் கருத்தை அவமதித்திருக்கிறார், ஒட்டுமொத்த தலித் மக்களை அவமதித்திருக்கிறார், அரசியல் சட்டத்தை அவமதித்திருக்கிறார், தமிழ் மக்களை அவமதித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட இயக்க ஆட்சி இருக்கிறது. திராவிட இயக்கத்தின் பிரதிநிதி ஒருவர் வர்ணாசிரம சாதி கட்டமைப்பை பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேணும்னு பேசினா இது மிகப்பெரிய குற்றமா? அவருக்கு கருத்துரிமை இல்லையா? என்ன வேணாலும் நீங்கள் மிரட்டுவீங்களா? இன்றைக்கி ஒருமையில் அவர் வந்து பேசுகிறாரு. நாங்கள் திருப்பி பேசுவதற்கு, தமிழர்கள் திருப்பி பேசுவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? அவர் பவன் கல்யாணம் பேச முடியாதா?
ஆனால் பெரியாரும் அம்பேத்கரும் எங்களுக்கு அந்த பண்பாட்டை கற்றுக்கொள்ள கொடுக்கவில்லை. வள்ளுவர் எங்களுக்கு அந்த பண்பாட்டை கற்றுத்தரவில்லை. நாங்களும் பவன் கல்யாணுக்கு இதை எச்சரிக்கையாக விடுக்கிறோம். தமிழர்கள் அறச்சீற்றம் கொண்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். நீங்கள் பேசுவதை விட பல மடங்கு வன்முறையாக கோபமாக எங்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு தெரியும். பவன் கல்யாண் அவர்கள் நாவை அடக்க வேண்டும். நீங்கள் எஜமான விசுவாசத்துக்கு மேலே மீறி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் விட கூவ வேண்டிய அவசியமும் தேவையும் இல்லை. அவர் அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நடந்திருக்கிறார். பவன் கல்யாண் அவர்களை வந்து அந்த பொறுப்பிலிருந்து வந்து நீக்க வேண்டும்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.